வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஒரு டாப் 10 ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போட்டால் அதில் கண்டிப்பாக இடம்பெறக்கூடிய திரைப்படம்னா moondru mugam திரைப்படம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் மூன்று வித்தியாசமான வேடங்களில் நடித்த படம். அதுலேயும் அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற அந்த வேடத்தை, அந்த ஒரு கேரக்டரை நம்மளால் மறக்க முடியுமா? அந்த லுக்கு, அந்த காஸ்டியூம், அந்த பாடி லாங்குவேஜ், இந்த டையை வந்து இப்படி திருகிட்டே பேசக்கூடிய அந்த ஒரு மேனரிசம், டைலாக் டெலிவரி, அதில் வந்து இந்த தோற்றத்துக்காகவே நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அந்த அலெக்ஸ் பாண்டியன்கிற கேரக்டருக்காகவே அந்த ஃபேஸ் வந்து நல்லா நீளமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காகவே ஒரு பல் செட்டு, ஸ்பெஷலான ஒரு பல் செட்டு வந்து ஒன்று ரஜினி அவர்கள் வந்து வச்சிருப்பார். அந்த moondru mugam நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் நடந்து வரும்போதே அப்படி அனல் பறக்கும். அதுவும் செந்தாமரை தான் வில்லன். அவர் வந்து மீசையை முறுகிட்டே பேசுவார், என்ன அலெக்ஸு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுவார். அவர் வந்து ஒரு சாராய வியாபாரி. அந்த சாராய வியாபாரி செந்தாமரை ஏகாம்பரம் கேரக்டர், அந்த ஏகாம்பரத்துக்கும் அலெக்ஸ் பாண்டியனுக்கும் நடக்கக்கூடிய மோதல், ரெண்டு பேரும் பேசக்கூடிய வசனங்கள், இதெல்லாம் வந்து அப்போல்லாம் படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் எப்படி இருக்குங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா அப்படி இருக்கு. இப்போ டிவியில் பார்க்கும்போது நமக்கு அப்படி பயங்கர ஒரு புல்லரிப்பு வந்து ஏற்படும். டைரக்டர் ஏ ஜெகநாதன் அவர்கள் வந்து இயக்கின திரைப்படம். அது மாதிரி வசனங்கள்லாம் பீட்டர் செல்வகுமார் அவர்கள் எழுதியிருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினா தான் தீ பிடிக்கும். ஆனால் இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும். அந்த ஒரு வசனம் இப்போ வரைக்கும் மறக்கவே முடியாது.
தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
அது மாதிரி அந்த படத்தில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். ஒவ்வொன்றும் பாடல்கள்லாம் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ரெண்டு பாட்டு எழுதியிருப்பார், புலமை பித்தன் அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அது மாதிரி இப்போ நம்ம பேச போகிற பாட்டு யார், இந்த பாட்டெல்லாம் யாரால் எழுத முடியும் இப்படிப்பட்ட பாட்டை? நம்ம மறைந்த காவிய கவிஞர் வாலி ஐயா அவர்கள் எழுதின பாட்டு. ஏன்னா அவரே பயங்கரமான குறும்பு, வாலி ஐயாவே. அவர் எழுதின பாட்டை பாருங்க, naan seitha kurumbu உண்டாச்சு கருமா. இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுமா அவரை தவிர வேற யாராலையும்? பல்லவிலேயே இப்படி ஒரு எதுகை முனையை போட்டு குறும்பு பண்றதுக்கு வாலி அவர்களால் தான் முடியும்.
நான் தந்த பரிசு அது ரொம்ப புதுசு.
அதுலேயும் ரஜினிகாந்த் அவர்களுடைய கேரக்டர்ஸ் மூன்று விதமான கேரக்டர் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி, அலெக்ஸ் பாண்டியன் ஒன்று, இன்னொன்று அருண் ஒரு கேரக்டர், மூணாவது ஜான் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர். உண்மையாகவே இந்த மூணு கேரக்டருக்குமே வித்தியாசம் காமிச்சு நடிச்சிருப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்போ நம்ம பார்க்கும்போதுமே இந்த படம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுமாதிரி இந்த படம் வந்து வெளிவந்த ஆண்டு 1982. அதுக்கு பிறகு இதே படம் ஹிந்திலையும் வெளியாச்சு. இதே ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பாங்க, நிறைய நடிகர்கள்லாம் வேற ஹிந்தி நடிகர்கள் போட்டு 1984 ஜான் ஜானி ஜனார்த்தன் அப்படிங்கிற பேர்ல ஹிந்தியில வந்து அங்கேயுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கிற அமிதாப் பச்சன் அவர்கள் இருந்து அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்டார்ஸே வந்து இந்த படத்துடைய கலெக்ஷனை பார்த்து அப்படி வியந்தாங்க அந்த காலகட்டத்தில். அப்படி வந்து வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம், தமிழ்லையா இருக்கட்டும் ஹிந்திலையா இருக்கட்டும். இதுல ஒரு பாட்டு என்ன சூழல் அப்படின்னா, நம்ம ராஜலக்ஷ்மி நடிகை அவங்க வந்து ரஜினிகாந்த் அவர்கள், அதாவது அலெக்ஸ் பாண்டியனுக்கு மனைவியாக நடிச்சிருப்பாங்க. இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்க போகுது. தங்களுக்கு பிறக்க போற குழந்தைய கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பாட்டு. அந்த குழந்தை பிறக்க போகுதுங்கிற அந்த மகிழ்ச்சியை வந்து கொண்டாடுறாங்க பாட்டு பாடி. அதை எப்படி வந்து இசையில கொடுக்கணுமோ நேர்த்தியா அதை சங்கர் கணேஷ் அவர்கள் கொடுத்துருப்பாரு. எஸ்பிபி அவர்கள் இந்த பாட்டை பாடியிருக்கிற விதம் நிச்சயமா அவரை தவிர வேற யாராலையுமே இந்த பாட்டை பாடியிருக்கவே முடியாது. ஏன்னா சில பாடல்கள்லாம் இருக்குங்க எஸ்பிபி அவர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பாடல்கள்னு சொல்லலாம். அதுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. ஏன்னா அவருக்கே உண்டான அந்த சிரிப்பு, நக்கல், நையாண்டி, இந்த சின்ன சின்ன வாய்ஸ் மாடுலேஷன், இப்படி நிறைய விஷயம் பண்ணுவார் எஸ்பிபி அவர்கள். அதனால தான் அவருக்கு பாட்டு கொடுக்கக்கூடிய இசையமைப்பாளர்களும் அது மாதிரி விஷயங்களை வந்து அதிகமாக கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய மெல்லிசை மன்னர் எம்எஸ்வி அவர்கள்லாம் அந்த விஷயத்தை நிறைய வாங்கியிருப்பார் எஸ்பிபி அவர்கள்ட்டேருந்து. நிறைய பாட்டு சொல்லலாம். இப்போ கடவுள் படைச்சான் உலகம் உண்டாச்சு பாட்டாக இருக்கட்டும், கடவுள் அமைத்து வைத்த மேடை, இது மாதிரி பல பாடல்கள் நம்ம உதாரணமாக சொல்லலாம். இந்த பாட்டில் வந்து எஸ்பிபி அவர்கள் பண்ணியிருக்கிற சேட்டைகள் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ வாலி எடுத்தோடனே பல்லவியில் என்ன போட்டிருப்பாருன்னா, naan seitha kurumbu அப்படின்னு எஸ்பிபி அவர்கள் ஆரம்பிச்சோடனே சங்கர் கணேஷ் அவர்கள் ஒரு இசை ஒன்று கொடுத்துருப்பாரு தபேலால, தாக்கிட்டு தான் தின்னு தாக்கிட்டு தான் தின்னு அப்படின்னு சொல்லி உண்டாச்சு கரும்பு அப்படின்னு உடனே மறுபடியும் அது தபேலால வரும்.
naan seitha kurumbu,
அதை ஆரம்பிக்கும் போதே ஒரு ஃபயர் வரும் நமக்கு, ஒரு சூப்பர் பாட்டு ஒன்று கேட்க போறோம்டா அப்படின்னு சொல்லி. நான் தந்த பரிசு அது ரொம்ப புதுசு, கையோடு துள்ளாதோ ரோஜா பந்து அப்படின்னு பல்லவி ரொம்ப அற்புதமாக கொடுத்துருப்பாரு. வாலி அவர்களுக்கு வந்து எதுகை மோனை எழுதுறதுலன்னு சொல்லியே தரணும், அவர் மாதிரி எதுகை மோனை வேறு யாராலும் எழுத முடியாது. அதுக்கு பிறகு இந்த பாட்டில் ஒவ்வொரு சரணமுமே ஒவ்வொரு விதமான வேரியேஷன்ஸோடு இருக்கும். நீங்கள் கேட்டீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரியே இருக்காது. ஃபர்ஸ்ட் சரணம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பூவில் செய்த உடம்பு அந்த பூவுக்குள்ளே அரும்பு, நாணம் என்ன திரும்பு நான் இரவில் கடிக்கும் எறும்பு அப்படின்னு போட்டிருப்பாரு. டியூனு வாலி அவர்கள் வரி இப்படி எழுதியிருப்பாரு. இதுல இதே ரெண்டாவது தடவை பாடும்போது எஸ்பிபி அவர்கள் எப்படி தெரியுமா பாடியிருப்பாரு? பூவில் செய்த உடம்பு அந்த பூவுக்குள்ளே அரும்பு, நாணம் என்ன திரும்பு. ஃபர்ஸ்ட் பாடும்போது நாணம் என்ன திரும்பு அப்படின்னு பாடியிருப்பாரு. ரெண்டாவது தடவை நாணம் என்ன திரும்பு நான் இரவில் கடிக்கும் எறும்பு அப்படின்னு அந்த வித்தியாசம் காமிச்சு பாடியிருப்பாரு.
என்ன திரும்பு, நான் இரவில் கடிக்கும் எறும்பு.
இதுல முதல்ல எழுதப்பட்ட வரிகள், இதுக்கு அடுத்த வரிகள் வரும், அது வந்து வேற எழுதினார் வாலி அவர்கள். ஆனால் அதை சென்சார்ல கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வேற மாத்தினார். முதல்ல வாலி அவர்கள் என்ன எழுதியிருப்பாருன்னா, ரகசியமா வித விதைச்சே முளைச்சு வந்தாச்சு, தாய் மடியில் பால் குடிக்க விருப்பம் உண்டாச்சு, என் மகனை மட்டும் உபசரிச்சா எனக்கு என்னாச்சு அப்படின்னு எழுதியிருப்பாரு. இது சென்சார்ல வைக்க முடியுமா? முடியாது. அதனால கட் பண்ணிட்டாங்க. உடனே வேற வரிகள் எழுதி கொடுத்தாரு வாலி அவர்கள். என்ன எழுதி கொடுத்தாருன்னா, ரகசியமா வித விதைச்சேன் முளைச்சு வந்தாச்சுன்னு எழுதினார்ல, அதை அப்படியே மாத்தி ரகசியமா மகனை பத்தி நினப்பு வந்தாச்சு தாவி வந்து பால் கொடுக்க விருப்பம் உண்டாச்சு, மகனுக்குத்தான் பாசம்னா எனக்கு என்னாச்சு அப்படின்னு மாற்றி எழுதிட்டார். என் மகனை மட்டும் உபசரிச்சா எனக்கு என்னாச்சுன்னு சொன்னா எழுத முடியுமா அப்படி வெளிப்படையா? அதனால அப்படி மாற்றி வாலி அவர்கள் வந்து எழுதி கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி அந்த மாசமா இருக்கக்கூடிய அந்த மனைவியை வந்து கணவன் வந்து எப்படி பார்த்துக்கிறான் அப்படிங்கிறத காமிச்சிருப்பாரு. அந்த அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டி ஓடுறதா இருக்கட்டும், அந்த நேரத்தில் என்னென்ன உதவிகள்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செய்யறதா இருக்கட்டும், அது எல்லாத்தையும் காட்சி வடிவத்தில் ரொம்ப அற்புதமாக காமிச்சிருப்பார் ஏ ஜெகநாதன் அவர்கள். ரொம்ப நடிச்சிருப்பாங்க, ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பாங்க rajinikanth அவர்களும் ராஜலட்சுமி அவர்களும். அதே மாதிரி அதுக்கு ஏற்ற இசை அதையும் சங்கர் கணேஷ் அவர்கள் அற்புதமாக கொடுத்துருப்பாரு. வரிகளும் அதே மாதிரி வரும். நீங்கள் கவனிச்சீங்கன்னா அடுத்த சரணத்தில் ஏதோ இருக்கிறது அதன் இதயம் என்னுள் துடிக்கிறது, உனக்குள் ஒன்று நெளியும் போது எனக்குள் ஏனடி சிலிர்க்கிறது, உன் கண்கள் என்னும் ஜன்னல் வழி கர்ப்ப கிரகம் தெரிகிறது அப்படின்னு வாலி அவர்கள் அற்புதமாக எழுதியிருப்பாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு மெட்டில், அதாவது ஒரு பேச்சு நடை மாதிரி அப்படி பேசிக்கிட்டே சொல்ற மாதிரி அந்த விஷயத்தை வந்து ஒரு இசையா அப்படியே கொடுத்துருப்பாரு நம்ம சங்கர் கணேஷ் அவர்கள். பாவை இவள் கூந்தல் பின்னி பூ முடிப்பேன் நானே, நீ நடந்தால் பாதம் நோகும் பூ விரிப்பேன் நானே அப்படின்னு அடுத்த சரணத்தை ஆரம்பிச்சு, ஆணங்கள் ஏன் இங்கு என் கண்ணே தோள்களில் நீ தூங்கு, தாய்மையில் பாலூட்டு என் அன்பே மார்பினில் தாலாட்டு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த எடுத்தோடனே அந்த டெம்போல நான் செய்த குறும்பு உண்டாச்சு கரும்பு கையோடு துள்ளாத ரோஜா பந்து இந்த வரிகள் பல்லவியில் வந்த வரிகள் சொல்லி அப்படியே முடிப்பாங்க. ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. இன்னும் சொல்ல போனால் குழந்தை பிறந்ததற்கு பிறகு ஒவ்வொரு கணவன் மனைவி தம்பதியும் இந்த பாட்டை கேட்கும்போது அவ்வளோ அற்புதமாக ஒரு எல்லாருக்குமே ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரிகளும் குரலும் இசையும் காட்சி வடிவம் எல்லாமே இந்த பாட்டில் வந்து இருக்கும். ரொம்ப அற்புதமான மறக்க முடியாத பாட்டு. இப்போ கேட்கும்போது கூட எஸ்பிபி அவர்களோட குரலில் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் போய் கேளுங்க. இந்த பாட்டை பற்றி பேசுனது நமக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி வேறு என்னென்ன பாடல்கள் பற்றி நம்ம பேசலாம், அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன பாடல்கள் பற்றி நம்ம பேசணும் நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.